ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இறந்தவர்கள் சாமி ஆயிடுறாங்களா? இல்லை, நிறைய மதத்தில் அப்படி இருக்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து இறந்த பிறகு ஏஞ்சல் ஆகி மேலேருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்மளை கைட் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் நம்பிக்கை இருக்குது. ஆனால் உண்மையிலே இறந்த பிறகு என்ன ஆகுறாங்க அப்படிங்கிறது இந்து மதத்தில் சிம்பாலிக்காக அந்த இறுதிச் சடங்கின் போது நம்ம பண்ணுறோம். இறந்த உடனே முதல்ல பண்ணுற வேலை என்ன அப்படின்னா, அவங்க தலைமாட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைப்போம். அது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த தீபம் அணையாமல் பார்த்துக்கும் இறந்த பிறகு. இதோடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உடலை இயக்கிக்கிட்டு இருக்கிறது உயிர். அது போயிடுச்சுன்னா இந்த உடலுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அந்த உயிரைத்தான் அங்கே தீபமாக காட்டியிருக்கிறாங்க. அதாவது உடல்ல இருந்து அந்த உயிர் பிரிஞ்சு உடல் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ட்டு. உண்மையிலே நம்மளுடைய உயிர் வந்து புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கும். அதாவது கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளி. அதனால தான் அதை தீபத்தோட ஒப்பிடுறோம். ஆத்ம தீபம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ உயிரை தான் ஆத்மான்னு ஹிந்தியில் சொல்கிறோம். ஸோ அந்த உயிர் தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் உடலில் இருக்கிற வரைக்கும் உடல் மூலமாக பண்ணுது. இந்த உடலை விட்டு போன பிறகு இன்னொரு உடல் எடுத்து அதே தான் பண்ணும். ஸோ அதனால தான் இறந்தால் அழுவது தேவையற்றது அப்படிங்கிறது வந்து மற்ற மதங்களில் இருக்குது. கிறிஸ்தவ மதத்தில், முஸ்லீம் மதத்தில் அழக்கூடாதுன்னு. இந்து மதத்தில் இன்னும் ஒருபடி மேலே போய் அழறதும் இருக்குது, இன்னொரு பக்கம் அதை கொண்டாடுறதும் இருக்குது இல்லை, டான்ஸ்லாம் ஆடுவாங்க. உண்மையிலே ஒரு மாலை போடுவாங்க, அந்த பிணத்தை கழுவி புது ட்ரெஸ்ஸு போடுவாங்க. அதாவது சாமிக்கு என்னெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்களோ அத்தனையும் பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்க இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இனி அந்த உடம்பு உங்களை வெறுக்க போகிறதில்ல, எதுவுமே விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது இல்லையா? ஆனால் அந்த உயிருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும். அது சப்போஸ் வெளியில் பேயா அலையுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு கிடைக்காம இருக்குதுன்னு அர்த்தம் அந்த தீபம் ஏற்றுறது. அந்த உடலில் இருக்கிற மாதிரியே அந்த உடலுக்கு எப்படி விருப்பு வெறுப்பு இருக்காதோ அதே மாதிரி அந்த ஆத்மாவும் இருக்குது, இருக்கணும். அப்படி இருந்தால் அவர்கள் பூஜைக்குரியவர்கள். அதை தான் சாமி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. விருப்பு வெறுப்பை கடந்த நிலையை அடையிறாங்க அப்படின்ட்டு.
ஆனால் உண்மையிலே வந்து அந்த ஆத்மாவுக்கு அந்த மனைவி மேலே, குழந்தை மேலே, கணவன் மேலே, அப்பா அம்மா மேலெல்லாம் ஒரு பயங்கர பற்று இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? உடம்பு இல்லாமல் ஜஸ்ட்டு வேடிக்கை தான் பார்க்க முடியும் இல்லையா? இது உண்மையிலே நம்ம உடம்புல இருக்கும்போதே இந்த நிலையில் இருக்கணும்னு கடவுள் சொல்கிறார். உடம்புல இருக்கும்போதே உடம்பு இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு இருக்கிற திமிரில் தான் நம்ம நிறைய பாவம் செய்வோம். உடம்பு இல்லைன்னா என்ன செய்வோம்? எதுவும் செய்ய மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால தான் கடவுள் வந்து உங்களை ஆத்மானே உணருங்க, எப்போவுமே உடலற்ற ஆத்மாவாக உணருங்க, பிறரையும் உடலற்ற ஆத்மாவாக பாருங்க இல்லையா? உடலை பார்க்கும்போது தான் அவங்க ஆண் பெண், இந்த ஜாதி, இந்த மதம், இந்த நாடு, இத்தனை விருப்பு வெறுப்புக்கான விஷயம் வரும். வெறும் ஆத்மாவை பார்த்தால் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ஞாபகம் வரும். எல்லா ஆத்மாவும் ஒரு சிவ பரமாத்மாவுடைய குழந்தை. அந்த சிவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம். கடவுள் ஒருவரே. ஆத்மாக்களாகிய நாமளும் உடலெடுத்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தோம். இந்த செம்பொன் நிறமான ஒளி உலகத்தை தான் பரந்தாமம் அல்லது பரலோகம்னு சொல்கிறோம். ஸோ அங்கேருந்து நாம் முதன் முதலாக இந்த பூமிக்கு வரும்போது சொர்க்கமாக இருந்தது. சொர்க்கத்தில் உடல் உணர்வு இருக்காது. அதாவது உடலோடு தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் அங்கே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுவுமே இல்லாமல் இருந்தது முதல் 2500 வருடத்திற்கு. அதனால தான் அது சொர்க்கமாக இருந்தது. அளவற்ற செல்வம், ஆரோக்கியம், அழகு எல்லாம் இருந்தாலும் கூட சுயநலம் இல்லாமல் இருந்துச்சு பாருங்கள். அதனால தான் சொர்க்கம் சொர்க்கமாக இருந்துச்சு. இல்லைன்னா அங்கேயும் அடிச்சுக்குவாங்க, அங்கேயும் சுயநலம் வந்துடும். ஏன்னா அங்கேயும் வரிசைக்கிரமமான பதவி இருக்குது, எல்லாரும் ராஜா கிடையாது இல்லை. அப்போ அந்த ராஜ்யத்தை அபகரிக்கணுன்ற எண்ணம் கூட யாருக்கும் இருக்காது. ஸோ அப்படி சுகமாக இருந்த இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இன்றைக்கி இந்துக்கள் தெய்வம்னு கோயில் கட்டி வணங்குறோம். ஏன் இந்து மதத்தில் அத்தனை கடவுள்னா அவங்க கடவுள் கிடையாது, சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் கடவுளுக்கு சமமாக தூய்மையாக இருந்தார்கள். காரணம், உடல் உணர்விலிருந்து விலகி இருந்தார்கள். ஸோ இறக்கும் பொழுது அப்படி ஒரு நிலையை அடைந்ததாக அல்லது அடைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அப்படி வணங்குறோம். அடுத்தது 2500 வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உணர்வு மேலோங்க ஆரம்பிக்குது. அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு நிறைய பாவம் செய்கிறோம். அந்த பாவத்தின் பலனாக அடுத்தடுத்த ஜென்மத்தில் ஏழையாக பிறக்கிறோம், ஊனமாக பிறக்கிறோம், நம்பிக்கை துரோகம், இயற்கை சீற்றங்கள் எல்லாமே. இன்றைக்கி உலகத்தில் இவ்வளோ துக்கம் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கடந்த காலத்தில் கடந்த ஜென்மங்களில் செய்த பாவம் தலை மேலே இருக்குது, குணங்களாக இருக்குது. இப்போ அந்த குணத்தை மாற்றிடுங்கன்றார்.
சொல்கிறது கடவுள். கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இப்போ கடவுள் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சதுனால தான் இவ்வளவு சுயநலம். உடம்புன்னு நினச்சிட்டு நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் எல்லாமே பாவமாக தான் இருக்கும். உங்களுடைய பார்வை எல்லாமே பாவமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வெறும் ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாருங்கள். அனைத்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. அந்த தந்தையுடைய குழந்தைகிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன்ற ஒரு எண்ணத்தை தவிர வேறு எந்த பாவனையும் மற்றவர்கள் மேலே வைக்காதீங்கன்றார். அப்படின்னு அர்த்தம், என் சகோதரன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால தான் முஸ்லீம்கள் பாயின்னு சொல்கிறது. ஸோ இந்த நிலையில் நீங்கள் இப்பொழுது வாழ்ந்தால் இப்பொழுதே நீங்கள் தெய்வம் தான். ஆனால் உண்மையிலே தெய்வங்களுக்கான உலகம் சொர்க்கம். அதை கடவுள் உருவாக்குறார். அங்கே நீங்கள் தான் போக போகிறீங்க. அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் கடவுள் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அப்படி உயிரோட்டமான தீபங்களாக நீங்கள் இருக்கணும். உண்மையிலே தீபாவளிக்கு வடநாட்டிலலாம் வந்து நாம் எப்படி இங்கே அந்த கார்த்திகை தீபத்தின் பொழுது வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றி வைப்போமோ அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி கொண்டாடுவாங்க. அப்படி தான் தீபாவளி கொண்டாடணும். ஸோ அப்போ இந்த ஆத்ம தீபத்தை நாம் ஏற்றுவது தான் உண்மையான தீபாவளி. இந்த தீபம் எப்போவுமே ஏற்றப்பட்டு இருந்தால், அதாவது நான் ஆத்மான்ற உணர்விலே நீங்கள் இருந்தீங்கன்னா தினம் தினம் தீபாவளி தான். யாரை பார்த்தாலும் உங்களுக்கு வெறுப்பு வராது. ஸோ கடவுள் சொல்கிறார், யாரை பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு விசேஷ குணம் இருக்கும், எவ்வளோ மோசமானவர்களாக இருந்தாலும் அந்த விசேஷ குணத்தை மட்டுமே பாருங்கன்றார். அப்போ தான் அவங்க நல்லா இருக்கணுன்ற சுபயமான எண்ணத்தை உங்களால் வைக்க முடியும். கோயிலில் தெய்வம் அந்த எண்ணத்தை நம்ம மேலே வைக்கும்ன்ற நம்பிக்கையில் தானே முன்னாடி போய் வணங்குறோம். நீ நாசமாக போனால் அது நினைக்குதுன்னு நினச்சா நம்ம போவோமா? ஆனால் உயிரோட்டமாக அது நீங்கள் தான், இப்போ தான் அந்த பார்ட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அப்படி நீங்கள் ஆகணும்னா ஆத்ம தீபத்தை பாருங்கள், அவர்களுடைய விசேஷ குணத்தை மட்டும் பாருங்கள், அவர்களுடைய பலகீனமான குணத்தை பார்த்தும் பார்க்காமல் இருங்கள். அதுக்கு முன்னாடி அப்படி உங்களுக்குள்ளே பதிவாக இருந்தால் கூட அந்த விசேஷமான குணத்தை பார்த்து அதையே மனதுக்குள்ளே வர்ணனை பண்ணி பண்ணி அந்த பலகீனமான எண்ணங்களை மறந்துடுங்க. மற்றவர்கள் உங்ககிட்ட இன்னொருத்தரை பற்றி தப்பாக சொன்னால் கூட உடனடியாக அது நமக்கு எதுக்கு, அவருக்குள்ளே இந்த விசேஷ குணம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் பேசுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் அவங்கள பார்த்தால் கூட நம்ம நிம்மதி போகாமல் இருக்கும். இல்லாட்டினா அவங்களே கூட மாறி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த பாவனையிலேருந்து உங்கள் மனதை நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. ஏன்னா ஒருத்தரை தப்பாக பார்க்குறதே பாவம்தான் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கடவுள் முரளியில் சொல்கிறார். என்னைக்கு முரளி அப்படின்னா நவம்பர் 29 முரளி. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.